1 சாமுவேல் 2 அதிகாரம் முழு வசனம் அடிப்படையில் கதைகள்.
சீலோவின் ஆலயத்தில் தனது மகன் சாமுவேலை அர்ப்பணித்த அன்னாவின் இதயம் சந்தோஷத்தில் வழிந்தோடுகிறது. அவர் தனது ஜெபத்தில் தேவனை புகழ்கிறார். அது ஒரு தனித்துவமான நன்றி கீதம். என் இருதயம் கர்த்தரால் மகிழ்கிறது, என் கொம்பு தேவனால் உயரப்படுகிறது. என் வாயால் பகைவர்கள் மேல் நான் பெருமிதம் கொள்கிறேன், ஏனெனில் என் ரட்சிப்புக்காக நான் மகிழ்கிறேன் என தொடர்ந்து கூறுகிறார். கர்த்தர் உயர்ந்தவர், அவருக்கு ஒப்பாவார் யாரும் இல்லை. அவர் நியாயம் செய்வார், வலிமையாளரை தாழ்த்துவார், தாழ்த்தப்படுகிறவர்களை உயர்த்துவார். பட்டினியோரை புசிக்க வைக்கும் அவர். பசியினால் தவிக்கும் பெண்கள் பிள்ளைகளை பெறுவார்கள். இது ஒரு விசுவாசத்தின் கூவல். நம்முடைய தாழ்விலும் கண்ணீரிலும் கூட தேவன் செயல்படுகிறார்.
சாமுவேலை அன்னா ஆலயத்தில் விட்டுவிட்டு போகிறார். இப்போது சாமுவேல் சிறு பையனாக இருந்தபோதிலிருந்தே தேவனின் ஆலயத்தில் ஏலியின் கீழ் வளர்கிறான். சாமுவேல் தேவனின் சந்நிதியில் வளர்ந்தான். அன்னா வருடம்தோறும் வரும்போது சாமுவேலுக்காக ஒரு சிறிய மேலாடை கொண்டு வருவாள். அதை பார்த்து ஏலியும் ஆசீர்வதிப்பான். கர்த்தர் உனக்காக பெற பிள்ளைகளை அளிப்பாரா.
ஏலியின் இரண்டு மகன்கள் ஹோப்னியும் பினேயாசும் ஆசாரியர்களாக இருந்த போதும் தீயவர்கள்.
அவர்கள் மக்கள் கொண்டு வந்த பலிகளை திருடுகிறார்கள், தேவனை அவமதிக்கிறார்கள். அவர்கள் பெண்களுடன் அசுத்தமான பழக்கம் வைத்திருந்தனர். அது ஆலய வாசலில் நடந்தது. அவர்களை பார்த்து ஏலி எச்சரித்தான். ஆனால் அவர்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்து விட்டார்கள். ஆனால் ஆசாரியரே இப்படி நடந்து கொண்டால் தேவன் பொறுப்பாரா? ஏலியின் மென்மையான அணுகுமுறையும் மக்களுடைய தூய்மையற்ற நடத்தைக்கும் காரணமாக தேவனுடைய கோபம் எழுகிறது. ஒரு இறை தூதர் ஏலியை சந்தித்து தேவனுடைய கடுமையான வார்த்தைகளை சொல்கிறார். நான் உன்னை ஆசாரியராக வைத்தேன், ஆனால் நீ என் பலிகளை அவமதிக்கிறாய். நீ உன் மக்களை எனக்கு மேல் வைத்துக் கொண்டாய். இப்போது தீர்ப்பு வருகின்றது. ஏலியின் குடும்பம் ஆசாரிய பதவியை இழக்கும். அவரது சந்ததியில் பெரியவர்களே இனி உயிரோடு இருக்க மாட்டார்கள். ஏலியின் இரு மகன்களும் ஹோப்னியும் பினேயாசும் ஒரே நாளில் சாகப் போகிறார்கள். நான் ஒரு உண்மையான ஆசாரியனை எழுப்புவேன். அவர் எனது சிந்தனையும் விருப்பத்தையும் பூர்த்தி செய்வார். இதே நேரத்தில் சாமுவேல் நாளுக்கு நாள் கர்த்தரின் முன்பும் மக்களின் முன்பும் கிருபையோடும் உயர்வோடும் வளர்கிறான். அவன் தேவனின் திட்டத்திற்கு ஏற்றவாறு வளர்கிறான். எதிர்கால இஸ்ரவேல் வேததூதராக உருவாகிறான்.